வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். ஆத்திச்சூடி வரிசையில் தந்தை தாய்ப்பேன். அதாவது தந்தையாரையும் தாயாரையும் நம்ம அவங்களோட முதிய பருவத்தில் கண்டிப்பாக பாதுகாக்கணும், பராமரிக்கணும், ஆதரவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவ்வை பாட்டி எழுதி வச்சது. அவ்வை பாட்டி காலத்திலேயே இந்த மாதிரி எழுத வேண்டிய சூழல் இருந்துச்சா அப்படின்னாக்கா நம்ம சிந்திக்க வேண்டியதுதான். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சாறு குழந்தைங்களுக்கு மேலேயே எல்லா பெற்றோர்களுக்கும் இருந்திருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து யாரும் தந்தையாரையும் தாயாரையும் வச்சு பராமரிக்கிறதுக்கு மனசு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதை நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு விட்டுருவோம். ஆனால் இந்த காலத்தில் ஒரு குழந்தை, ஒரு பையன், ஒரு பொண்ணு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகம். அவர்களும் முதுமை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிமையில் வாழ்றதையும் முதியோர் இல்லத்தில் கடைசி காலத்தை கழிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது வருந்தத்தக்க நிகழ்வுகள். இதற்கு காரணமாக ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும். ஒன்று, பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு பாசத்தை, உறவை, அன்பை ஊட்டி வளர்க்காம அவங்களுக்கு மதிப்பெண் எடுக்கணும், ஒரு பணம் இவ்வளோ வேணும், இந்த பதவியில் சேரணும், பொருளாதாரத்தில் இந்த மாதிரி வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லி வளர்க்குறாங்க. அதற்கடுத்து வாழ்வியல் சூழலில் குழந்தைங்க வந்து விடுதி வாழ்க்கையே அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. மனசு பிரிஞ்சு நல்லது கெட்டது நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே புகுந்து புகும் காலமாகிற பதின்ம வயது வயது இதில் டீனேஜ் பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடுதியில் இருக்கிறாங்க. அப்போ விடுதியில் இருக்கக்குள்ள அவங்களுக்கு வந்து உலகம் புரியறதில்லை, பட்டறிவுன்றது அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. அந்த காலத்தில் நம்ம வந்து அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி எப்படி பராமரித்தாங்க அப்படின்றது நம்ம பார்க்குவோம். அதே போல் நம்ம தாயார் தகப்பனும் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த காலத்து குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டி வீட்டில் இல்லாத சூழல் நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒரு குடும்ப படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, நம்மளுக்கு எந்தெந்த சொந்தக்காரங்க இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் குழுமி இருக்கிறது தான் குடும்ப படமாக நம்ம போட்டிருந்தோம். எங்கள் வீட்டில் குடும்ப படம்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் ஃபேமிலி ஃபோட்டோன்ட்டு ஒரு கணவன், மனைவி, ஒரு குழந்தை, ஒரு நாய்க்குட்டி பூனைக்குட்டி பக்கத்தில் இருக்கலாம், அவ்வளோதான். இதுதான் ஃபேமிலி ஃபோட்டோன்னு போடுறாங்களோ ஒழிய குடும்பத்தாரே அவங்க அப்பா அம்மா, மாமனார், மாமியார், நம்ம உற்றார் உறவினர்கள்ன்றதே தெரியுதில்லை. இப்போ அந்த மாதிரியான வாழ்வியல் சூழலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பாச உணர்வு இருக்காது. வேடிக்கையாக கண்ணதாசன் வந்து சொல்லியிருப்பார், அந்த காலத்தில் தாய்ப்பால் குடித்தாங்க, தாய்மேல் பாசம் இருந்தது. இப்போ வந்து புட்டி பால் குடிக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு புட்டி மேல் பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேடிக்கையாக இருந்தாலும் இப்போ நடைமுறையில் பார்த்தா நம்மளுக்கு அப்படி தான் நடக்குது. அதே போல் குழந்தை வளர்ப்புன்றது ஒரு கலை. அந்த கலை அறியாத பெற்றோர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறதையும் கடைசி காலத்தில் தனிமையிலையும் முதியோர் இல்லத்துலையும் வாடுறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம ஆத்திச்சூடியில் சொல்லிட்டாங்களே அப்படின்னா அந்த காலத்தில் அவங்க சூழலில் தேவைப்பட்டிருக்கலாம், தேவைப்படாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம காலத்தில் கண்டிப்பாக தேவை, குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும்.
நம்ம வந்து குழந்தை வளர்ப்பு அப்படின்றது பெரிய கலை. எல்லா பெற்றோர்களும் பெற்றோர்கள் அல்ல. அதாவது ஒரு ஆங்கில பழமொழி, பியானோ வாங்கினவங்க எல்லாம் இசைக்கலைஞர்கள் அல்ல, குழந்தை பெற்றவர்கள் எல்லாம் பெற்றோர்கள் அல்ல அப்படின்னு சொல்லும். நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க கேட்காமையே ஒவ்வொரு பொருளும் வாங்கி தர்றது, அல்லது நம்ம ஆசைப்பட்டதை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடியது. அதே போல் அவங்க வறுமை அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம கடனை வாங்கி கூட ஒரு பொருளை வாங்கி தர்றது, ஒரு துணிமணி வாங்கி தர்றது, அதே போல் நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்கிறது எல்லாமே குழந்தை வளர்ப்பில் சேராது. இதுதான் குழந்தை வளர்ப்புன்னு நினச்சிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பண்பாட்டை, அன்பை, பாசத்தை ஊட்டி வளர்க்கணும். இதுதான் குழந்தை வளர்ப்பு. குழந்தைங்களுக்கு வந்து காசோட அருமையும் நேரத்தோட அருமையும் சொல்லித்தராத பெற்றோர்கள் பிற்காலத்தில் அவதிப்படுறதை நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த காலத்தில் ரொம்ப நுணுக்கமாக அவங்க வந்து ஒரு சில குழந்தைங்க இருக்கிறத பார்க்கலாம். ஏதாச்சும் ஒரு வெளியூரில் அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க அல்லது வெளிநாட்டில் இருப்பாங்க, அதை சாக்கா சொல்லலாம். அதே போல் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி ஆகிட்டு ஒரு ஃப்ளாட் வாங்குகிறோம் அப்படின்னுக்குள்ள அவங்க வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமோட ஒரு ஃப்ளாட் இருந்தாவே போதும்னு பார்க்குறாங்க. அப்போ அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, மாமியார் மாமனார் தொல்லை இருக்காது, உறவினர்கள் அப்பப்போ வந்துட்டு போகிறதுக்கு ஒன்றும் இருக்காது அப்படின்ற மாதிரி அதை பின்புலத்தில் வச்சு கூட அவங்க செய்யலாம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து எல்லாம் நல்லா பேசுவாங்க, பழகுற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களோட என்ன கிடக்கு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நம்ம இந்த மாதிரியான சூழலில் இருக்கக்குள்ள இந்த ஆத்திச்சூடியை கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு போதிக்கணும். நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மாவை நம்ம எப்படி பராமரிக்கிறோமோ அதை பார்த்து நம்ம குழந்தை வளரணும். இல்லை நம்ம வந்து வெளியூரில் இருக்கிறோம், நம்ம அப்பா அம்மா இன்னொரு ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள கூட கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். ஒரு நாள் லீவுனா ஊர் சுத்தறதுக்கு பிக்னிக் கிளம்புறாங்க. அதே போல் தாத்தா பாட்டியை போய் பார்க்கறது, அவங்க கூட நேரத்தை செலவிடுறது, செல்ஃபோனில் வீடியோ காலில் பேசுறது, இதுனாச்சும் நம்ம செய்யணும். இன்னும் இப்போ ஒரு இந்தூரில் நடந்த நிகழ்ச்சி வந்து நமக்கு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. முதிய பருவத்தில் கணவன் இறந்துட்டாரு. அவர் இறந்து ஐம்பது நாள் ஆயிடுது. அதே அறையில் ஒரு அம்மா இருந்துட்டு அவங்களும் இறந்து அந்த வீட்டில் பிணமாக கிடந்திருக்கிறாங்க. அவங்க இறந்து இருபது நாள் கழிச்சு தான் பெரிய அளவில் துர்நாற்றம் வந்தோடனே அக்கம் பக்கத்தார் வந்து காவல்துறையில் சொல்லி அங்கேருந்து பிணத்தை மீட்கிறாங்க. அவங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் பெரிய அளவில் மாதம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களாங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான வாழ்க்கை மனித வாழ்க்கையா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தாக்கா மிருகம் கூட அந்த மாதிரி வாழாது. ஆனால் நம்ம காலம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுங்க. நம்ம கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும்.
காரைக்குடி செட்டியார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாணிபம் தான் செய்வாங்க. அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாணிபத்துக்கு போயிருப்பாங்க, ஆண்கள் எல்லாம், சிறு குழந்தைங்களை தவிர. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா வயசான பாட்டிங்களும் பெண்களும் மட்டும் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுக்கு இந்த போல நிகழ்வு வராமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு சிற்றூர் இருப்போம், கிராமத்தில் இருந்தால் போயிருப்போம். கிராமத்தில் என்னாச்சு, நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து அவங்கள அங்கே கொண்டு போய் விட்டு முதியோர் இல்லத்துக்கும் நம்ம சொந்த ஊரில் இருக்கிறதுக்கு வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் செஞ்சாக்கா ஒரு கிராமத்தில் பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க, பேச்சு துணை இருக்கும், யாராச்சும் உதவிக்கு ஆள் இருப்பாங்க, நம்ம வந்து முறையாக அவங்கள பராமரிச்சுக்கலாம். இதெல்லாம் சிந்திச்சு செயல்படணும். ஒரு வரி ஆத்திச்சூடி தான், நிறைய சிந்தனைகள் வரும். இன்னும் நிறைய பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.